ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Sir, இப்போ பொய் சொல்வதில் நோபல் பரிசே தரலான்னு டிடிவி சொல்லியிருக்கிறாரு.
யாருக்கு?
எடப்பாடியார் அவர்களுக்கு நோபல் பரிசே தரலாம், பொய் சொல்வதற்கு நோபல் பரிசே தரலாம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
அதாங்க, அவர் டெய்லி 4 தடவை கொடுக்குறாருங்க. அவர் வந்து புரட்சி தலைவி அம்மாவால் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு துரோகி லிஸ்ட்டு. அதனால் அவர் கேள்விக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி நாங்கள்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்க முடியாது. அவருக்கு வேலை இல்லை, அவர் ஏதாவது கேட்குறாரு, அவருக்கு ஆள் இல்லை. புகைப்படத்தை அங்கங்கே உங்களை மாதிரி ஆளுகளை நண்பர்களை பிடிச்சி பதில் சொல்கிறாரு. அதுக்கெல்லாம் நாங்கள் சொல்ல முடியாது. எம்ஜிஆர் அம்மாவால் நீக்கப்பட்ட துரோகி திரு TTVDinakaran அவர்கள். அவர் சொல்லுவதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. முதல்ல அவர் அமைச்சராக Sengottaiyan இருக்கும்போது தான் அவரை அமைப்பு பொறுப்பு எடுத்து எல்லாத்தையும் எடுத்து விட்டாங்க. அம்மா இருக்கும் பொழுதே தான் முதலமைச்சராக வேண்டும் என்று அவர் விரும்பியதாக அந்த ஈரோடு மாவட்டத்தை சகோதரர்கள் அம்மாவிடம் புகார் கொடுத்து அதை விசாரித்து அவர் அப்படி ஆசைப்படுகிறார் நினைத்து உடனே அமைச்சர் பதவி நீக்கிய ஒரு பெருமகன் திரு Sengottaiyan அவர்கள். யாரும் மன்னிக்க கூடாது, கேட்கவும் முடியாதுன்னு சொல்லியாச்சு. வெட்டு ஒன்று துண்டு தான். யாரை போய் வச்சுக்கிட்டு பேசுறதுங்க?
இல்ல, மனமுவந்து மன்னிப்பு கேட்டாருன்னா
அட மனமாவது உவந்ததா சேர்க்கிறவங்களும் சேர்க்க முடியாது. தொண்டர்கள், அவரோடு இருக்கிற தொண்டர்கள், OPS டிடிவோடு இருக்கிற தொண்டர்கள் உண்மையிலே மனம் உவந்து மன்னிப்பு கேட்டால் அது உள்ளூர் தோழர்களை கலந்து அவர் எப்படியாப்பட்டவர், நியாயமாக உழைப்பாரா, ரெட்டை வேஷம் போடுவாரான்னு தெரிஞ்சு சேர்த்துக்கலாம்.
தேர்தல் நேரத்தில் அப்படி அடிக்கடி நடக்குது. பலவீனமா இருக்கா சார் அதிமுக?
எந்த பலவீனும் கிடையாதுங்க. நோயாளி இருக்கான்ல, அவன் தான் பலவீனம் இருப்பான். நாங்கள் எல்லாம் ஸ்டெடியாக இருக்கோம். எங்களை பாருங்கள், யாராவது பலவீனமாக இருக்கிறோமா பாருங்கள். நீங்கள் எடப்பாடியை பாருங்கள், ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் பேசுகிறாரு. எங்கேயாவது விட்டு கொடுத்து பேசுகிறாரா? மற்ற குரலுக்கும் அவர் குரலுக்கும் பாருங்கள்.
சார், தேவர் ஜெயந்திக்கு வந்ததுக்காக Sengottaiyan வந்து கட்சியை வந்து நீக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி TTVDinakaran வந்து சொல்றாரு. அந்த தென் தமிழக மக்கள் வந்து வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க, அது அவமானமா வந்து கருதுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு டிடிவி தினகரன்.
இல்ல, தென் தமிழக
அதாங்க, இப்போ தேவர் ஜெயந்தி வந்தவர் EdappadiPalanisami தானே பொதுச் செயலாளர், அவர் கூட தானே நிற்கணும். அந்த அம்மா கூடயும் டிவி தினகரன் OPS கூட எதுக்கு போய் நிற்கணும்? இல்லை, இது தெய்வ திருமகன் சாமி கும்பிட்ற இடங்க. அதில் போய் நின்றுக்கிட்டு எல்லோரும் போஸ் கொடுத்துக்கிட்டு இவர் குனிஞ்சு பேசுகிறார், நிமிர்ந்து பேசுகிறாரு. நான் கேட்குறேங்க, உண்மையிலே எங்கள் சீனியாரிட்டி உள்ளவர் திரு Sengottaiyan அவர்கள். அவரை எப்படி இடிச்சு தள்ளுறாங்க பார்த்தீங்களா? OPS உம் திரு TTVDinakaran அவர்களும் நடுவில் மாட்டிக்கிட்டாரு. மரியாதை என்ன கொடுக்கணுங்க? அது முதல்ல அவருக்குள்ள கொடுக்கணும். நான் தேவர், TTVDinakaran குளத்தூர் தேவர், OPS தேவர், அவர் ஒரு கொங்கு வேளாளர். அவர் கொடுத்தா தானே தேவருக்கு மரியாதை வரும். அப்போவே நாரி போய் கிடக்குது. இவருக்கு முதல் நாளே முதல் கோணல் முற்றும் கோணல் ஆயிடுச்சு.
அப்புறம் அதிமுக வந்து Sengottaiyan உக்கு வந்து மரியாதை இருந்துச்சு, அங்கே போன இடத்துல மரியாதை இல்லைன்னு சொல்றீங்களா சார்?
ஏங்க இங்கே தான் ராஜாவாக இருந்தாருங்க Sengottaiyan, இப்போ அங்கே கூஜா தூக்குற மாதிரி போயிட்டாருங்க. அதான் உண்மைங்க.
இந்த சந்திப்பு ஏற்கனவே இந்த சந்திப்பை பத்தி அவங்க மறைமுகமா பேசிக்கிட்டு இருக்காங்களா சார்?
மறைமுகமாக போனது பூரா உங்களை மாதிரி நம்மளை மாதிரி ஆளுக்கு தெரியாது. தெரிய வேண்டியவங்களுக்கெல்லாம் தகவல் வந்துருச்சு. ஃபோட்டோவோட ஆவணத்தோட எங்கே எங்கே பேசுகிறாங்க, யார் வீட்டில் உட்காந்து பேசுகிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியலைங்க. 4 வருஷம் 3 மாதம் எடப்பாடி ஆட்சியில் இருந்தார். அப்புறம் என்னென்ன வழக்கு இருக்கோ அத்தனையும் போட்டார் OPS. ஏதாவது பண்ண முடிஞ்சா? அப்புறம் இவர் கூட தானே இருந்தார், இவருக்கு என்ன கஷ்டம்? நான் பெரியவன் பெரியவனா அப்படி பார்த்தா இன்னைக்கு ராகுல் காந்தி சின்ன ஆள், கார்கே இருக்கார்ல அவர் தலைவர், அவர் 83 வயசு 85, அவர் கூட இருக்கிறாரு, இவர் அவரை ஏற்றுக்கிட்டு இருக்காங்களே எல்லாருமே. அவர் வயசு சின்னவர் தம்பி, ஆனாலும் அவருக்கு அடுத்து உட்கார வைக்கிறாங்களே ராகுல் காந்தியை. அது மாதிரி பல இடத்துல பல பிரச்சனைகள் இருக்குது. இவர் வயது முதிர்ந்த காரணமாக நான் சீனியர் சொல்கிறதுக்கு அர்த்தமே இல்லை. இன்றைக்கி அவர் கூட இருந்தவங்களாம் நீக்கியிருக்கார் எடப்பாடியார். ஒரு ஆள் கூட அந்த ஆஃபீஸில் கிடையாது. காலையில் பார்த்தீங்கன்னா வெறிச்சோடு இருக்கிற வீடுன்னு போடுறாங்க டிவியில். நான் சொல்கிறேன்னா ஒரு பதவியில் இருந்தால் தான் அது மரியாதை.